நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு chutney தான் பார்க்க போகிறோம். அது தேங்காய் இல்லாமல் எந்த ஒரு சீசனிங் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து இட்லியும் நான் ஃபைனலாக வீடியோவில் காட்டியிருக்கேன். இது வந்து தேங்காய் சட்னியை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் இல்லாமல் அரைக்கிறது. அதுக்கு கருவேப்பிலை, புளி, பூண்டு, வரமிளகாய், உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இல்லைனா கால் கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து முதல்ல கரகரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபைனாக அரைக்கணும். அதாவது கொஞ்சம் மட்டும் கரகரப்பாக இருந்தால் போதும், ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம். ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இது அப்படியே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம சர்வ் பண்ண போகிறோம். தேவைப்பட்டவங்க சீசனிங் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கடுகு கருவேப்பிலை கூட தாளித்து கொட்டிக்கலாம். ஆயில் வேணாங்கிறவங்க இப்படியே விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபேட்டுமே கிடையாது. வெயிட் லாஸ் அப்படின்னு போகிறவங்க இது மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ இட்லிக்கு நான் வந்து முதல்ல தண்ணியை பாயில் பண்ணதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இட்லி பிளேட்டை வந்து நல்லா வந்து தடவி விட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் நமக்கு. இந்த சட்னிக்கு வந்து இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பம், பேப்பர் ரோஸ்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் கொஞ்சம் சாதம் வச்சா கூட நீங்கள் இதை ஊற்றி சாப்பிட்லாம். அதுக்கும் ரொம்ப செமையாக இருக்கும். இது வந்து கொங்கு நாடு கிராமத்தில் இப்படி பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கருவேப்பிலை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இட்லியும் ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாமே வந்து ஒரு டுவெல் மினிட்ஸில் எல்லாமே முடிஞ்சிடும். ஜஸ்ட்டு இட்லி ஊற்றி வைக்கிறோம், அல்லது அதுக்கப்புறம் chutney, அவ்வளோதான். ஸோ நான் இட்லியோட ரெசிபி வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. எப்போவுமே வந்து நாலு கப் ரைஸுக்கு நம்ம ஒரு கப் உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். அதில் thousand thousand eight hundred recipes இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.